தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற இந்த ஐக்கியத்தை ஏன் ஆரம்பிச்சிருக்கோம்? ஏன் மற்ற ஊர்கள்லாம் கூட்டங்கள் நடக்காமையா இருக்குது? இந்த மதுரையிலேயே ஏகப்பட்ட கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கே. ஆகவே இதில் இந்த கூட்டம் தேவையா என்று கேட்டால், புதிய ஏற்பாடு என்ற வார்த்தை யாரும் ஊழியர் கூட்டத்துக்கும் பயன்படுத்தலை, பிரசங்கத்துக்கும் அதை முக்கியத்துவம் கொடுக்கல, சபைகளில் அதுக்கு ஜூ பண்ணி முதன்மையாக காட்டலை. ஆகவே இதை முக்கியமானது எதுவோ அது புறக்கணிக்கப்படுது, அது மங்களாக சொல்லப்படுது, அல்லது அப்படி சொன்னாலும் கலப்படமாக சொல்லப்படுது என்ற காரணத்தை அறிஞ்சதுனால இதை மையப்படுத்தணும், முக்கியப்படுத்தணும், ஜூ பண்ணி பெருசாக காட்டணும். இதுதான் ஊழியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு வழிகாட்டி பூரணம் என்ற கிறிஸ்தவ ஊழியம் என்ற முறையில் இதுதான் என்ற முறையில் அடியேன் கண்களை கர்த்தர் திறந்ததுனால இந்த ஐக்கியத்தை வலுப்படுத்த எல்லா இடங்களுக்கும் சொல்ல.